இந்த ஹெவி ஆரி எம்ப்ராய்டிங் ப்ளவுஸை எப்படி எமர்ஜென்சியாக முடிச்சேன்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் நம்மளுக்கு வரும்போது எமர்ஜென்சியில் வரலைங்க, நார்மலாக ஒரு பத்து நாள் டைம் கொடுத்துருந்தாங்க. நம்மளும் பத்து நாள் டைம் இருக்குது அப்படின்னு பொறுமையாக தாங்க நான் இருந்தேன். திடீர்னு ஃபோன் பண்ணி ரெண்டே நாளில் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன். எங்கே சரின்னு சொல்லாமல் விட்டுட்டு நான் வேறு யாருக்கிட்டாவது போயிருமோ ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டேன். எப்போயுமே நம்ம கிடைக்கிற வாய்ப்பை நம்ம என்ன பண்ணுவோம், விட்டு கொடுக்க மாட்டோம் இல்லைங்களா? முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரி தான் நானும் சரி ரெண்டு நாளில் எப்படியாவது கஷ்டப்பட்டு போட்டுடலான்னு ஒத்துக்கிட்டேங்க. காலைல ஒரு எட்டு மணிக்கு உட்காந்தவ சாயந்தரம் அஞ்சரை மணி வரையும் இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கை நான் வந்து போட்டுக்கிட்டு இருந்தேங்க. உடம்புக்கு கொஞ்சம் பெட்ரோல் போட்டால் தான் நம்மளுக்கு கொஞ்சம் பூஸ்ட்டாக இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, பெட்ரோல்னால் டீ காஃபி தாங்க. டீ காஃபி குடித்தா தான் கொஞ்சம் மைண்டுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும். நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு எங்கள் பாப்பா கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு நான் வந்து வீட்டு வேலைகள் ஆரம்பித்தேன். வீட்டு வேலைகள் போட்டது போட்டபடி அப்படியே கிடைக்குது கிடக்குதுங்க. வீடெல்லாம் க்ளீன் பண்ணாமல் அதையும் நான் போய் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வராங்க, வேறு யாரும் இல்லை, என் தம்பியும் எங்கள் அப்பாவும் வராங்க. அவங்க வரதுக்குள்ளே ஓரளவுக்கு நீ வீட்டை வந்து க்ளீனாக பண்ணணும், நைட்டுக்கு வேறு சமைக்கணுங்க. சரி இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு திருப்பி நான் என்ன பண்ணேன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க் ஒர்க்கு தான் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவங்க வர வரைக்கும் கொஞ்ச நேரம் போட்டுட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் ப்ளவுஸு மெயினாக அதிகம் ஒர்க்கு வந்ததுக்கு காரணம் என்னென்னா நிறைய நுணுக்க வேலைகள் அதிகமாகவே இருந்துச்சுங்க. பார்க்க அந்த ஒர்க் ரொம்ப சிம்பிளாக தான் தெரிஞ்சிருக்கும், பட் வந்து நுணுக்க வேலைகள் அதிகம். இதில் அங்கங்கே வந்து குட்டி குட்டியாக சுகர் பீடு ஒர்க்கெல்லாம் வந்து ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக ஸ்டிச் பண்ணணும். அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து ஒர்க்கை இழுத்து விட்டுரும். பார்க்கும் பொழுது சிம்பிளாக இருக்கும், பண்ணும்பொழுது தான் அதோட ஒர்க் வந்து நம்மளுக்கு தெரியுங்க. இடையில எல்லாம் எங்கள் பாப்பா வந்து என்னை கொஞ்சிக்கிட்டே விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நானும் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேங்க. மணி வந்து ஏழு மணி ஆயிடுச்சு. ஏழு மணி ஆனதுக்கப்புறம் இனிமேல் நம்ம என்ன பண்ணணும், போய் சமைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுங்க. எங்கள் பாப்பா ரெண்டு பேருக்கு வந்து பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பேரும் மதியானம் செஞ்ச சாப்பாடை ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு மேலே உட்காந்துருந்தா நல்லா இருக்காது, நான் போய் எந்திரிச்சு போய் சமைக்கணுங்க. என்னால் எந்திரிக்கவே முடியல. ஏன்னா மத்தியானம் கொஞ்ச நேரம் தூங்கியிருந்தா கூட என்னால் வந்து இந்த தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியும். தூங்காதனால கண்ணெல்லாம் செவந்து போயிருச்சுங்க. கிட்டத்தட்ட பாருங்கள் எப்படி இருக்குன்னு, டயர்டாக இருக்குது. இருந்தாலும் நம்ம அந்த ஒர்க்கை வந்து முடிச்சு தான் ஆகணும். ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த ஒர்க்குக்காக நம்ம கஷ்டப்படுவோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக தானே இருப்போம். அதனால் நானும் ஒர்க்குக்கு திருப்பி நான் போய் வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் பாப்பா தான் வந்து கேமரா எடுக்கிறது தெரிஞ்சோடனே வந்து வந்து என் மடியில் உட்காந்துக்கிட்டு இருந்தா. இப்போ போய் நான் சமைக்க போகிறேங்க. பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு காளான் பிரியாணிக்கு தேவையான எல்லாமே நான் வந்து செஞ்சுட்டு இருந்தேங்க. காளான் பிரியாணிக்கு வந்து நான் பேஸ்ட்டு தான் வாங்கியிருக்கேன். ரெடிமேட் பேஸ்ட் வந்து கடைகள் கடைகளில் விற்கிது, நாற்பது ரூபாயோ நாற்பத்தஞ்சு ரூபாயோன்னு நினைக்கிறேன். அதை வாங்கி டக்குன்னு நான் செஞ்சுட்டேன். ஏன்னா இது டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஆனால் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாதுங்க, என்னைக்கா ஒரு நாள் செஞ்சு சாப் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. நானும் குக்கர்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு விசில் வருமானு எட்டி எட்டி பார்த்து தாங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். விசில் வர வரையும் கொஞ்சம் நேரம் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட ப்ளவுஸ் முடிஞ்சிருச்சு. விசிலும் வந்து வந்துருச்சுங்க. சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சுங்க. எப்போயுமே மூணு டம்ளர் போட்டு தான் செய்வேன். கெஸ்ட்டு வரனால நாலு டம்ளரை போட்டனால அந்த மசாலா பத்தலை, இருந்தாலும் தயிர் பச்சடி வச்சு நம்ம கூட சாப்பிட்டுக்கலாம். மாமாவும் தாத்தாவும் வராங்களான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே சந்தோஷங்க. இந்த மாதிரி யாராவது வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்களா அவங்களுக்கு கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுவாங்க ரொம்பவே. அவங்களும் வந்துட்டாங்க. கிட்ட வண்டி சவுண்டு வேறு கேட்குதுங்க. வந்த உடனே வந்து எங்கள் குட்டி பாப்பா வந்து போய் தாத்தா கிட்ட தான் நேராக போய் ஓடுனா. தாத்தானா அவளுக்கு அவ்வளோ பிடிக்குங்க. அவரும் வந்து வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ்லாம் வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தார்.
இப்போ எல்லாத்துக்கும் ஃபைனலாக நான் சாப்பாடு போட்டுட்டு நானும் சாப்பிட்டு திருப்பி எம்ப்ராய்டிங் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகணுங்க. ஏன்னா நைட்டு பன்னெண்டு மணி வரையும் முழிச்சிருந்தா தான் அந்த ஒர்க்கை முடிக்க முடியும். மணி பாருங்கள், இப்போயே வந்து ப பதினொன்னே முக்கால் பத்தே முக்கால் ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேற்கொண்டு நான் கொஞ்ச நேரம் ஒரு பன்னெண்டு மணி வரை நான் ஒர்க் பண்ணணும். நானும் முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் பண்ணேங்க. அதுக்கு மேலே என்னால் வந்து உட்காரவே முடியல. ரொம்ப பேக் பெயினாக இருந்துச்சு. எங்கள் நான் தூங்கினால எங்கள் குட்டி பாப்பாவும் தூங்காமல் முழிச்சிட்டே இருந்தா. ஞாயிற்றுக்கிழமை தானே நாளைக்கு அப்படின்ட்டு நானும் ஃப்ரீயாகவே விட்டுட்டேன். இப்போ போய் நான் கொஞ்ச நேரம் தூங்கணுங்க. நேரமாக எழுந்திரிச்சு ஒர்க் பண்ணணும். நேரமாக எந்திரிக்கணும்னு நினச்சேன். கிட்டத்தட்ட மணி வந்து ஏழு மணி ஆயிடுச்சு. இனிமேல் நான் ஒர்க் பண்ணணுங்க. நான் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒர்க் முடிச்சிருக்கு. இன்னும் முதுகே முடிக்கல. அதுதான் புட்டாஸில் அங்கங்கே இருக்க அந்த ஒர்க்கெலாம் நான் முடிக்கணும். ரெண்டு பேர் பாப்பாவும் நல்லாவே தூங்கிட்டு இருந்தாங்க. சரி நான் போய் கிச்சனில் வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போனேங்க. ஃபஸ்ட்டு டீயை வந்து வச்சு குடிக்கணும் இல்லைங்களா. நான் கிச்சனுக்கு போனேன். கிச்சனு பக்கம் போனோடனே அப்பா வந்து ஒரே திட்டு, ஏன் வீட்டை இப்படி வச்சுருக்க, ஏன் இப்படி இருக்குது, கிச்சன்லாம் வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டார். நான் சொன்னேன், ரெண்டு நாளாக ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதான் என்னால் பண்ண முடியலன்னு சொன்னேன். அப்படியா சரின்ட்டு அவரே க்ளீன் பண்ணிட்டார். எப்போ வீட்டுக்கு வந்தாலும் அவ அவர் தான் சமைப்பார். வீட்டை வந்து அவர் நல்லா க்ளீன் பண்ணி பண்ணுவாருங்க. நான் வேண்டான்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டார். அவர் வந்து அவர் வந்து அதை வந்து ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு செய்வார். இன்றைக்கி சாம்பார் வச்சு தரேன்னு சொன்னார். நானே சமைக்கிறேன், சாம்பார் வச்சு தரேன், நீ வேலையை பாருன்னு சொல்லி போக சொல்லிட்டாருங்க. டீ மட்டும் எல்லாத்துக்கும் வச்சு கொடுத்துட்டு நான் திருப்பி எம்ப்ராய்டிங் ஒர்க் போடுறதுக்கு நான் ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த மாதிரி அப்பாக்கள் வந்து எத்தனை பேருக்கு உண்டு சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து உண்மையானே வந்து ரொம்பவே கொடுத்து வச்சவ. எங்கள் அப்பாவும் எனக்கு நல்லபடியாக அமைஞ்சிருக்காங்க, எங்கள் கணவரும் எனக்கு நல்லபடியாக அமைஞ்சிருக்காங்க. என் கணவர் தான் எனக்கு வந்து பாருங்கள் ஆரி ஒர்க்குக்கு தேவையான ஜர்தோசிலாம் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்த இருக்கார். ஒரு பெண்ணோட வெற்றிக்கு காரணம் வந்து ஆண்கள்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. நீங்கள் நேரடியாகவே நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் எவ்வளோ எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். நான் காலையில் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணிக்கு தாங்க நான் சாப்பிடவே ஆரம்பித்தேன். செம்ம பசி, சாப்பிட்டுட்டு திருப்பி போய் நான் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.